Germany ஹனோவர் பிரேமன் வாழ் மக்களே, உங்களை தேடி வருகின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர். டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை ஹனோவரில் காலை 10:30 முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் மாபெரும் கிறிஸ்துமஸ் மலிவு விற்பனை. டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை 30, 40, 50, 70 வீத விலை கழிவுகளில் விதம் விதமான புடவை தினசுகள் எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணைந்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள், Subscribe செய்து கொள்ளுங்கள். துயர் பகிர்வோம். Germany நாட்டில் கலை அரங்கங்கள் பலவற்றை சந்தித்து வந்த முல்லை மோகன் அவர்களின் இறுதி பயணம் 23ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 9:30 முதல் 12:30 வரை ஹாஃப்ரீடோஃப் முல்ஹெய்மில் நடைபெறுகின்றது. இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்று அன்னாரின் இறுதிப் பயணத்தில் கலந்து கொள்ளுமாறு அனைவரும் வேண்டப்படுகின்றீர்கள். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
ஜெர்மனியில் வீட்டு கழிவுகளை அகற்றுவது தொடர்பாக புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்படுகின்றன.
ஜெர்மனியில் வீட்டு கழிவுகள் தரம் பிரித்தல் விடயத்தில் 1-1-2025 புதியொரு சட்டம் அமுலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது எவர் ஒருவர் வீட்டு கழிவுடன் தமது பழைய ஆடைகளை அவர்கள் போட்டால் அதிகூடிய தண்டனையாக 2500 யூரோக்கள் வரை தண்டப்பணமாக அறவிடப்படும் என்றும் புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த கழிவுகளை அகற்றுகின்ற நிறுவனங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது இந்த கொண்டெய்னர் சொல்லப்படுகின்ற குப்பைகளை கழுவி போட்டு வைக்கின்ற இந்த கொள்கலன்களில் உடுப்புகள் போடப்பட்டால் அவர்கள் முழு கொள்கலன்களையும் அகற்றாமல் அந்த இடத்திலே விட்டு போகக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் தேவாலயத்தில் அகதி தஞ்சம் கோருவது தொடர்பான இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது.
பிரேமன் நகரத்தில் கிருஷ்ணன் அசுல் என்று சொல்லப்படுகின்ற தேவாலயத்தில் அகதிகள் விண்ணப்பம் மேற்கொண்டவர்கள் விடயத்தில் அல்லது எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளுகின்றவர்கள் விடயத்தில் தீர்க்கமான முடிவொன்று தேவாலய நிர்வாகத்திற்கும் மற்றும் பிரேமன் மாநில உள்ளூராட்சி அமைச்சுக்கும் இடையே ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் மட்டும் இந்த பிரதேசத்தில் தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் கோரியவர்களை வலு கட்டாயமாக பிரேமன் மாநிலத்திலிருந்து அவர்களது சொந்த நாட்டுக்கு அனுப்புவது இல்லை என்று இரண்டு தரப்பிற்கும் இடையே சமரசம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் எதிர்வரும் காலங்களில் பிரேமனில் தேவாலயங்களில், குறிப்பாக எவங்கலிய தேவாலயங்களில் புதிதாக எவருக்கும் அகதி அடைக்கலம் கொடுப்பதில்லை என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எழுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
ஜெர்மனியில் திருவள்ளுவர் சிலையை நீங்கள் பார்த்து விட்டீர்களா? அப்படி இல்லையெனில் ஒருமுறை கோபுரா ஞானம் நிறுவனத்திற்கு விஜயம் செய்யுங்கள். டிசம்பர் 21 முதல் 31 வரை இருப்பவை யாவும் நீங்கள் எடுத்துச் செல்ல 30 முதல் 70% வரை உங்களை மகிழ்விக்கும் மாபெரும் மலிவு விற்பனை. நத்தார் புத்தாண்டு பண்டிகையை கோபுரா ஞானம் புடவைகள் அணிந்து கொண்டாடுங்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். சிரிய நாட்டு அகதிகளை அவர்களது சொந்த நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்று வருகின்றது.
சிரியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதிகளை உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்று ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான முன்னாள் சுகாதார அமைச்சர் ஜென்ஸ் பான்ஸ் அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது இவர்களுக்கு 1000 யூரோவை ஊக்குவிப்பு பணமாக கொடுத்து இவர்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது பயன் மாநிலத்தினுடைய உள்ளூராட்சி அமைச்சர் ஹேமன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், தற்போது புதிதாக வந்த சிறிய அரசாங்கத்தை பற்றி தாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் என்றும் இதன் பிற்பாடு இந்த அகதிய விடயத்தில் தீர்க்கமான முடிவு ஒன்றை எடுக்க முடியும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க அகதிகளுக்கான சமஸ்டி அலுவலகமான புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது சிறிய அகதிகளுடைய அகதி விண்ணப்பம் பற்றி இப்பொழுது தீர்க்கமான முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றது. அதாவது சிறிய அகதிகளுடைய அகதி விண்ணப்ப விசாரணைகளை தற்காலிகமாக விசாரிப்பது இல்லை என்று புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமஸ்டி அலுவலகமானது முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் கிறிஸ்துமஸ் சந்தை ஒன்றுக்குள் காருடன் சென்ற ஒருவர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இந்த தாக்குதலில் 5 கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 200 பேர் வரை காயமடைந்துள்ளனர்.
கிழக்கு Germany யின் குறிப்பாக தியூரிங்கன் மாநிலத்தில் உள்ள மக்டபோக் என்ற பிரதேசத்தில் அமைந்திருந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நடாத்தப்பட்டு வந்த சந்தை ஒன்றில் பொதுமக்கள் குழுமியிருந்த வேளையில் சவுதி அரேபிய நாட்டைச் சேர்ந்த டலிபே என்பவர் வாகனத்தை ஓட்டி பல நூற்றுக்கணக்கான பேரை காயப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இவரது இந்த திட்டமிட்ட வாகன தாக்குதலின் பொழுது 5 பேர் கொலை செய்யப்பட்டதாகவும் 200 பேர் காயமடைந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இவ்வாறு காயமடைந்த 200 பேரில் 40 பேருடைய நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற தலிபே என்பவர் பேருடைய வரலாறை பார்க்கும் பொழுது இவர் சவுதி அரேபியாவில் 1974ஆம் ஆண்டு பிறந்தவர் என்றும் இதன் பின்னர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி அந்தஸ்து கோரி பின்னர் இவர் அகதியாக அங்கீகரிக்கப்பட்டவர் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவர் இஸ்லாமியராக இருந்தாலும் இஸ்லாமிய சமயத்தை விட்டு வெளியேறி தான் கடவுள் நம்பிக்கை அற்றவராக தன்னை காண்பித்துக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் இயங்குகின்ற சவுதி அரேபியாவை சேர்ந்த சமய நம்பிக்கை அற்றவருடைய கழகத்தின் உறுப்பினராக இவர் இருந்து செயற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவர் இஸ்லாமிய சமயத்துக்கு எதிரான கருத்தை பல சமூக வலைத்தளங்களில் பரப்பிய நபராகவும் கருதப்படுகின்றார். இதே வேளையில் அண்மை காலங்களாக கிழக்கு Germany யில் மக்களிடையே மிகவும் வரவேற்பை பெற்று வருகின்ற AfD என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கு ஆதரவு வழங்குமாறு மக்களிடையே இவர் பிரச்சாரம் செய்ததாகவும் கருதப்படுகின்றார். இதே வேளையில் இவருக்கு எதிராக சில நீதிமன்றங்களில் தண்டனைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொலோன் நகரத்தில் இருக்கின்ற அகதிகளுக்கான அமைப்பொன்றின் மீது இவர் ஒரு குற்றச்சாட்டை அரசமைப்பு சட்டத்தின் மீது சட்டத்தரணிக்கு தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஏற்கனவே ரோஸ்டக் என்று சொல்லப்படுகின்ற நகர நீதிமன்றத்தினால் இவருக்கு தண்டனை ஒன்று வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கடந்த 19ஆம் தேதி அம்ஸ்கரிக் பெர்லின், அதாவது பெர்லினில் உள்ள நகர நீதிமன்றத்தில் இவருக்கு எதிரான வழக்கொன்று நடைபெற்றதாகவும் இந்த வழக்கில் இவர் ஆஜராகவில்லை என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இவர் என்ன காரணத்திற்காக இந்த தாக்குதலை மேற்கொண்டார் என்பதை பற்றி புதிராக இருப்பதாகவும் அரசரப்பு சட்டத்தரணி மற்றும் போலீசார் பல கோணங்களில் இவரது இந்த தாக்குதல் விடயத்தை ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவர் மக்டபோக் நகரத்தில் உள்ள ஒரு வைத்தியசாலையில் கடந்த அக்டோபர் மாதம் மட்டும் மனோதத்துவவியல் வைத்தியராக கடமையாற்றி வந்ததாகவும், இதே வேளையில் அக்டோபர் மாதத்திலிருந்து பின்னர் இவர் மருத்துவ விடுமுறையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பேர்லினில் இவ்வகையான ஒரு தாக்குதல் ஒன்று பல வருடங்களுக்கு முன்னர் ஈராக் நாட்டைச் சேர்ந்த ஒரு அகதியால் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் தற்பொழுது போலீசார் இந்த வைனாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான சந்தை பற்றிய விடயத்தில் மிகவும் உஷாரான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
பாகிஸ்தானானது நீண்ட தூரம் சென்று அணு ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணை என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஏவுகணையை உருவாக்கி வருவதாக அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. அதாவது இந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை அமெரிக்காவை கூட சென்று அடையலாம் என்று அமெரிக்காவுடைய பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் ஏற்கனவே வடகொரியா மற்றும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இவ்வகையான ஏவுகணைகளை வைத்திருக்கின்ற பொழுது மீண்டும் ஒரு எதிரி ஒன்று உருவாவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்தி தயாரிப்பு விடயத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற 4 பாகிஸ்தானுடைய நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பாகிஸ்தானுடைய இராணுவ ஆய்வாளர்களின் கருத்தின் பிரகாரம் தற்பொழுது அதாவது 2025ஆம் ஆண்டு அணு ஆயுதத்தை வைத்திருக்கின்ற ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கின்ற ஈரான் மீது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய கவனங்கள் செலுத்தப்படும் என்றும் பின்னர் 2026ஆம் ஆண்டு இந்த கவனமானது பாகிஸ்தான் நோக்கி திருப்பப்படலாம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறாக இருந்தாலும் அமெரிக்கா இவ்வகையான அழுத்தத்தை பாகிஸ்தானுக்கு கொடுக்குமானால் பாகிஸ்தானானது சீனாவை நோக்கி நெருங்கி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையினுடைய பாராளுமன்ற இணையதளத்தில் இலங்கையின் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களுக்கு முன்னால், அவருடைய பேருக்கு முன்னால் வைத்திய கலாநிதி என்று போடப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் போலீசில் புகார் ஒன்றை கூறியிருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு இலங்கையினுடைய குற்றத்தடுப்பு புலனாய்வு போலீசார் சென்று விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த குற்றத்தடுப்பு போலீசார் 3 அதிகாரிகளை விசாரணை செய்ததாகவும், இந்த 3 அதிகாரிகளும் தாம் இந்த பேருக்கு முன்னால் பட்டங்களை போடுவதற்கு ஏதுவாக இருந்த பல தஸ்தாவேஜுகளை போலீசாரிடம் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க, இலங்கையின் முன்னாள் பாராளுமன்ற வவுனியாவைச் சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் அவர்களும் அவரது முன்னாள் செயலாளர் தினேஷ் என்பவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வவுனியா நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் காசோலை மோசடியொன்றில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டதின் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு ஆஜராகப்பட்டதாகவும் பின்னர் இவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீங்கள. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany ஹனோவர் பிரேமன் வாழ் மக்களே, உங்களை தேடி வருகின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர். டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை ஹனோவரில் காலை 10:30 முதல் மாலை 5 மணி வரை நியோராவின் மாபெரும் கிறிஸ்துமஸ் மலிவு விற்பனை. டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரேமனில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை 30, 40, 50, 70 வீத விலை கழிவுகளில் விதம் விதமான புடவை தினசுகள் எப்பொழுதும் buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery.